எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ சரியாக வந்து பத்தொம்போதாந்தேதி அஞ்சாம் மாதம் ஈவினிங் ஆறு முப்பத்தி ஒன்றுக்கு கண்டிப்பாக good bad ugly சம்மந்தமான ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படின்னு வந்து சுரேஷ் சந்திராவும் ஆதிக் ரவிச்சந்திரனும் மைத்ரி மூவி மேக்கர்ஸும் ட்வீட் போட்டாங்க. ஸோ ஆறு முப்பத்தி ஒன்றுக்கு இந்த இந்த படம் சம்மந்தமான அப்டேட் வரப்போகுதுன்னு தெரிஞ்சதுலேருந்து கிட்டத்தட்ட வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செம ஸ்பீடாக வந்து எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து இந்த படத்தில் பர்டிகுலராக வந்து Ajith சாரோட லுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இயர்லாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த படத்தோட டைட்டிலே நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இதில் பர்டிகுலராக Ajith இவங்களுக்கு வந்து மூணு விதமான பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ரோல் இருக்க போகுது அப்படின்னு. ஸோ இந்த மூணு விதமான ரோலும் பார்த்திங்கன்னா உண்மையிலே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்க போகுது அப்படின்னு வந்து தெளிவாகவே புரிஞ்சிருச்சு. பட் இதை வந்து போஸ்டரில் நாம் வந்து பார்த்தா எப்படி இருக்கும், மனுஷன் வேறு சால்ட் அண்ட் பெப்பரில் இந்த லுக்கில் வராப்புல. ஸோ மங்காத்தா படத்தில் சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வந்து கேங்ஸ்டர், I think வந்து கேங்ஸ்டர் வித் காப் இந்த மாதிரி ஒரு ஜானரில் ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணி மனுஷன் மிரட்டி விட்டு போயிட்டார். இதே மாதிரி இந்த படத்துலேயும் வந்து கேங்ஸ்டர் லுக்கில் வந்து இவர் வரப்போகிறாரு அப்படின்னு தெரிஞ்ச நாள்லேருந்து இப்போ வரைக்கும் ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. I think வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து இந்த படத்தோட அஃபிஷியல் அப்டேட் வரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, one look, second look, third look இந்த மூணுமே ஒரே லுக்கு தான் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். இதை பார்க்குறப்பே வந்து நமக்கு உண்மையிலேயே வந்து எக்ஸைட்டிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா மூணு விதமான கெட்டப்பு மூணு விதமான கெட்டப்பு அப்படின்னு நம்ம வந்து பேசிக்கிட்டு தான் இருந்தோம். பட் ஒரே கேரக்டர் வந்து மூணு விதமான பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டர் பண்ணுற ஒரு கேரக்டராக இந்த படத்தில் Ajith இவங்களோட கேரக்டர் இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்து புரிஞ்சதுலேருந்து உண்மையிலே வந்து இந்த லுக்கை எப்போ தாண்டா விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்தளவுக்கு செம்ம எக்ஸ்பெக்டேஷனை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கு. ஆக்சுவலாக இந்த படம் வந்து பொங்கலுக்கு வரவே வராது அப்படின்னு நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் அன்அக்செப்டடான ஒரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக சொன்ன டேட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கல் அன்னைக்கு ஜனவரி மாதம் இந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு திரும்பவும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லுக்கு இப்போ பர்டிகுலராக வந்து வேறு மாதிரி தாங்க இருக்குது பார்த்ததுலேருந்து. ஆக்சுவலாக பேசிக்கிட்டே இருக்காதடா, முதல்ல இந்த லுக்கை நீயாச்சும் வந்து வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணு அப்படின்னு தானே கேட்க வரீங்க. இதோ பார்த்துங்க, இதுதான் ஏகே அறுபத்தி மூணு சம்மந்தமான ஃபஸ்ட் லுக்கு, அதாவது good bad ugly சம்மந்தமான முதல் ஃபஸ்ட் லுக்கு. Ajith இவங்களோட கேரக்டரு இந்த லுக்கில் நாம் பார்க்குறோம்ல அப்படி தான் இருக்க போது. செம்ம கேங்ஸ்டராக இந்த படத்தில் வரப்போகிறாரு. ரவுடிசத்தின் உச்சமாக இந்த படத்தில் இவர் வந்து நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஹியூமருக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ வேதாளம் படத்தில் எப்படி வந்து கணேஷ் கேரக்டர் வந்து ரொம்ப ரூம ஹியூமர் கலந்த ஒரு கேங்ஸ்டர் கேரக்டர் எப்படி இருந்துச்சு, அது மாதிரி ஒரு கேரக்டர் இந்த படத்தில் இடம் பிடிச்சிருக்கு. இன்னொரு கேரக்டரு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸான ஒரு கேரக்டரு, மங்காத்தா படத்தில் வர வினய் கேரக்டரை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இன்னொரு கேரக்டர் இந்த படத்தில் Ajith இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்னொரு கேரக்டரு ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு கேரக்டரு. இது படத்தில் நாம் வந்து பார்த்தா தான் நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும். இந்த ப பர்டிகுலர் போஸ்டரில் நீங்கள் வந்து உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா Ajith இவங்களோட கையில் வந்து மெக்கானிக் சம்மந்தமான டூல்ஸ் இருக்குது. ஸோ கேள இந்த டூல்ஸை வச்சு நம்ம வந்து மூஞ்ச பேக்கலாம், இல்லை என்ன வேணாலும் செய்யலாம். பட் அதே மாதிரி வந்து இன்னொரு லுக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிங்கர் லைனை வந்து காட்டிகிட்ருக்காப்புல. ஸோ இன்னொரு லுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கார். I think வந்து இந்த போஸ்டரில் பர்டிகுலராக வந்து டேபிளில் நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா கன்ஸு அப்புறம் வந்து டூல்ஸு இதெல்லாம் வந்து சதறி கிடக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு டூல்ஸ் அண்ட் கன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதை வச்சு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இந்த படம் முழுக்க முழுக்க கேங்ஸ்டர் படம் தான் அப்படின்னு. ஆனால் இந்த படத்தில் சர்ப்ரைஸு எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தில் வந்து முதல் முறையாக வந்து டிஏஜின் டெக்னாலஜி வந்து பயன்படுத்த போகிறாங்க. I think வந்து ஏஏ டெக்னாலஜி வந்து Ajith இவங்களோட கெரியரில் நடித்த எந்த படத்துலையுமே பயன்படுத்தினதே கிடையாது. இந்த படத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் கண்டிப்பாக பயன்படுத்த போகிறாரு. ஸோ இந்த ஏஏ டெக்னாலஜி மூலமாக Ajith இவங்களோட லுக்கை நைன்டிஸில் பார்த்த அதே லுக்கை திரும்ப கொண்டு வர போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறு காலகட்டத்தில் Ajith இவங்க பார்த்தீங்கன்னா என்னவா இருந்தார், காதல் மன்னனாக இருந்தார். ஸோ அந்த லுக்கு பர்டிகுலராக வந்து இப்போ வரைக்கும் வந்து நிறைய பேத்துக்கு ஃபேவரெட்டு. ஸோ அந்த லுக்கை இந்த படத்தில் ஏஏ டெக்னாலஜி மூலமாக ஆதிக் ரவிச்சந்திரன் கொண்டு வர போகிறாரு. ஸோ கிளம்ஸ் வீடியோ வரும் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் ஒரு போஸ்டர் வந்திருக்கு. போஸ்டர் வந்ததே வந்து செம திருப்தியாக தான் இருக்குது. But glimpse video with poster release ஆயிருந்தால் உண்மையிலே வந்து செம்மையான ஒரு ட்ரீட்டாக தான் இருந்திருக்கும். பட் எது எப்படியோ ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்த good bad ugly படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து இப்போ ரிவீல் ஆயிருக்கு. இந்த லுக்கில் பார்த்த உடனே நமக்கு தெளிவாகவே தெரிஞ்சிருக்கும் இந்த படம் முழுக்க முழுக்க டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் தான் வரப்போகுது அப்படின்னு. ஸோ இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகர்கள் யார் அப்படிங்கிற ஒரு தேடுதல் வந்து இன்ன வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்ரீலீலா, அப்புறம் வந்து எஸ் ஏ சூர்யா, அப்புறம் வந்து பாபி தியால், அப்புறம் வந்து மீனா, அப்புறம் வந்து சிம்ரன், இவங்க எல்லாருமே வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸ்ரீலீலா பார்த்தீங்கன்னா Ajith இவங்க வந்து ஸோ ஸ்ரீலீலா பார்த்தீங்கன்னா Ajith உங்களோட ஸோ ஸ்ரீலீலா பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் Ajith இவங்களுக்கு பேராக பண்ண போகிறது இல்லை. அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம நடிக்க போகிற முக்கியமான ஒரு யங் டேலண்ட் ஆக்டர் வந்து நடிக்க போகிறாரு. ஸோ அவரோட பேரா தான் இந்த படத்தில் ஸ்ரீலீலா வந்து பண்ண போகிறாங்க. I think வந்து இவங்களோட கேரக்டர் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து சப்போர்ட்டிங் ரோல் தான் இவங்க வந்து பண்ணுறாங்க. ஒரு விதமான கைண்ட் ஆஃப் வந்து எப்படி சொல்கிறது, ஹியூமர் கலந்த ஒரு கேரக்டர் தான் ஸ்ரீலீலா வர போகிறாங்க. ஸோ இவங்களுக்கு பேரா பண்ண போகிற அந்த நடிகரோட பேர் இப்போ வரைக்கும் ஹிட்டனில் தான் இருக்குது. ஸோ எப்போ இந்த சஸ்பென்ஸ் வந்து ரிவீல் ஆகும் அப்படின்னுங்கிறது தெரியவே இல்லை. பட் கூடிய சீக்கிரமே தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த படத்தில் வந்து முக்கியமான அந்த வில்லன் கேரக்டரில் யார் நடிக்க போகிறா அப்படிங்கிற இந்த தேடுதல் வேட்டை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ என்னைக்காக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக தெரிய வரும். தெரிஞ்ச வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். பட் கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிம்ரன், அப்புறம் மீனா, எஸ் ஜே சூர்யா, பாபி தியால், அப்புறம் வந்து ஸ்ரீலீலா, இவங்க எல்லாருமே வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் இருக்காங்க. இதை நல்லா மைண்டில் வச்சுங்க. இந்த படம் வந்து நாம் நினச்சி பார்க்க முடியாத பல சர்ப்ரைஸை இந்த படம் வந்து சுமந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து இந்த படம் முழுக்க முழுக்க கேங்ஸ்டர் படம் வித் வந்து ஹியூமருக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ மங்காத்தா படத்தில் எப்படி வந்து மிரட்டி விட்டாரோ அதே மாதிரி தான் ஹியூமர் கலந்த ஒரு கேங்ஸ்டரில் இந்த படத்தில் மிரட்டி விட போகிறாரு. ஸோ தலையோட பொங்கல் கண்டிப்பாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தலை பொங்கல் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தலை தீபாவளி தான். பட் தலை தீபாவளி கன்ஃபார்மாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஏகப்பட்ட பேர் வந்து எதிர்பார்க்குறது இந்த விடாமுயற்சி தான். விடாமுயற்சி படத்தை பற்றி இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்குறேன். Thank you.